அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் கடன் பிரச்சனை கழுத்தை நெருக்கிதோ, ஏதோ ஒரு தேவைக்காக நாங்கள் கடனை வந்து வாங்கிட்டோம், திரும்ப வந்து அந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்குண்டான பணம் வந்து சேரவே மாட்டேங்குது, கையில் பணம் வந்து தங்கவே மாட்டேங்குது, பணத்தை வந்து திருப்பி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு அமைய மாட்டேங்குது, வட்டி கட்டுறதுக்கு கூட பணம் வந்து சேர மாட்டேங்குது. இப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி இந்த முழு கடனையும் அடைச்சி அதுலேருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிற போராட்டமான வாழ்க்கை நிறைய பேர்த்து வாழ்க்கையில் வந்து அனுபவிச்சுட்டு வருவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வந்து கடன்காரங்க கடனை கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்போ கூனி குறுகி நிற்போம், சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நம்மளை வேடிக்கை பார்ப்பாங்க, செத்தரலாமா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் மைண்டில் வந்துட்டு ஓடிட்டுருக்கோம். இது போல் பிரச்சனைகளில், அதுவும் இந்த கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்கெல்லாம் இன்றைய நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக அதிலிருந்து நீங்கள் முற்றிலும் வெளியில் வந்துடுவீங்க. ஒரு ரூபாய் கடன் கூட மிச்சமில்லாத அளவுக்கு அடைப்பதற்குண்டான யோகமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, அது என்ன அப்படி சிறப்பான விசேஷம் இருக்குது இந்த நாளில், என்ன பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும் என்பது குறித்து பார்த்தலாம். இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் 20ஆம் தேதி, மாசி மாதத்தின் 8ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை நாளாக இருக்குது. இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. யாருடைய வாழ்க்கையிலையெல்லாம் நான் மேலே சொன்ன அந்த கடன் பிரச்சனை இருக்குதோ, கஷ்டங்கள் இருக்குதோ, யம பயம் இருக்குதோ, எதிரி தொல்லை, பில்லி சூன்யம் போன்ற பிரச்சனைகள் இருக்குதோ அவங்கெல்லாம் தேய்பிறை நாட்களில் காலபைரவரை வீட்டிலேயோ அல்லது கோவில்லையோ சென்று தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து ஈஸியாகவே வெளியில் வந்துடலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து ஏற்கனவே 4 வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக மிளகு வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்று தூங்கிறதுக்கு முன்னாடி குறிப்பிட்ட பொருளை எரிச்சிட்டு தூங்குங்க என்பது குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இவை தாண்டி ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட முறையில் மிளகு போடுவதன் மூலமாகவே நம்மளுடைய எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். ஆனால் சிம்பிளாகவே வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் எல்லாம் நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து இதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் வந்து செய்யுங்க. அதுக்காக தான் நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறது. ஏதாவது ஒன்றாவது நீங்கள் செய்ய மாட்டீங்களா, செஞ்சு அதுலேருந்து மீண்டு வர மாட்டீங்களா அப்படிங்கிறதுக்காக தான். ஏதாவது ஒன்று செஞ்சீங்க அப்படின்னா கூட போதும். சரி, இப்போது கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு நேரம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது குறித்து பார்த்தலாம். இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு மைத்திர முகூர்த்த நேரம் வந்து அமைஞ்சிருக்குது. இது மாதத்தில் ஒரு முறை, சில சமயங்களில் 2 முறை வருங்க. கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவே சித்தர்கள் நமக்காக அருளிய ஒரு அற்புதமான நேரம்னு பார்க்கும்போது இந்த மைத்திர முகூர்த்த நேரம் வந்து சொல்லலாம். இது எப்பவும் வருவதை காட்டிலும் நம்மளுடைய பிரச்சனைகள், அதாவது கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தேய்பிறை அஷ்டமி நாளில் வந்திருக்கிறது. அதுவும் மாசி மாதத்தின் 8ஆம் தேதி, அதாவது 8ங்கிற தேதியில் அஷ்டமி திதி வரதே விசேஷம்தான். அந்த சேர்க்கையில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் நம்ம யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோமோ அவங்கக்கிட்ட ஒரு சிறு தொகையை நேர்லேயோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ டிரான்சாக்ஷன் பண்ணோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக மொத்த கடனையும் அடைப்பதற்குண்டான பணவரவு வந்து நமக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை நான் சொல்லக்கூடிய அந்த டைமில் உங்களால் நேரில் போயோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது அப்படிங்கும்போது ஒரு மொய் கவர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த கவர் மேலே நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ, அது பேங்க்காக இருந்துச்சுன்னா பேங்க் பேர் எழுதுங்க. இல்லை வேறு யாராவது மெம்பர்ஸ் கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுடைய பேரை வந்து எழுதி அந்த அமௌண்ட்டையும் எழுதிக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு எஸ்பிஐ பேங்க் 5 லட்சம் கடன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. இல்லை வேறு யார்ட்டாவது வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது குமார் 3 லட்சம் கடன், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ ஏதாவது ஒரு மினிமம் அமௌண்ட்டை அந்த கவரில் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னாவே போதும். நிச்சயமாக அந்த கடன் அடைப்பதற்குண்டான பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் எப்போ அவங்கள நேரில் பார்த்து அந்த பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகையிலேருந்து கொஞ்சம் எடுத்துட்டு இந்த கவரில் இருக்கிற பணத்தை வந்துட்டு நீங்கள் சேர்த்து கொடுத்துடலாம். இப்படி எடுத்து வைக்கக்கூடிய பணத்தை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து செலவு செஞ்சிடக்கூடாது. பூஜை அறையிலையோ பீரோலையோ எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து நீங்கள் வச்சுருங்க. ஏற்கனவே மைத்திர முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதே பழைய கவரில் இன்னும் ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ நீங்கள் சேர்த்து இன்றைக்கி எடுத்து வைக்கிறது சிறப்பு. இப்படி வெறுமனே பணத்தை மட்டும் போட்டு வைக்காமல் இது கூட ஒரு பிரியாணி இலையில உங்களுடைய கடன் தீர வேண்டும்னு சொல்லி எழுதிட்டு கூடவே ஒரு பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் வச்சிங்க அப்படிங்கும்போது இன்னும் அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். நல்ல ஒரு செல்வம் வந்து சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போது இந்த மைத்திர முகூர்த்த நேரம் இன்றைக்கி எப்போ வருது அப்படின்னு வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 11:51 அப்படிங்கும்போது தொடங்கி நள்ளிரவு 2:02 வரைக்கும் இந்த டைமானது இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் நீங்கள் முழிச்சிட்டு இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் மூலமாக நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி கவரில் வந்துட்டு எடுத்து வைங்க. இல்லைன்னா ஏதாவது பர்ஸில் கூட அந்த குறிப்பிட்ட நபருடைய பேரையும் அமௌண்ட்டையும் வந்துட்டு நீங்கள் எழுதி இந்த டைமில் வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் வந்து சாதாரண நாட்களில் செய்கிறத காட்டிலும் சில விசேஷமான சேர்க்கை கொண்ட நாட்களில் செய்யும்போது அதனுடைய ரிசல்ட் வந்து அபரிமிதமானதாக இருக்கும். சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட்டு கிடச்சிரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய மைத்திர முகூர்த்தம்ங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதனால் எனக்கு ரொம்ப கடன் இருக்குது, கழுத்தை நெரிக்குது அப்படின்ட்டு யார் யாரெல்லாம் புலம்புறீங்களோ அவங்கெல்லாம் தவறாமல் நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இது கூடவே நான் தேய்பிறை அஷ்டமி நாளில் செய்யக்கூடிய சில கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்களெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதில் எதையாவது ஒன்றையாவது நீங்கள் சேர்த்து செய்வதன் மூலமாக இன்னும் உங்களுக்கு வந்து அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சூழ்நிலை காரணமாக இப்போ இந்த டைமில் உங்களால் பண்ண முடியல, இல்லை நீங்கள் வீட்டில் இல்லை, பரிகாரம் செய்யறதுக்கான சூழல் வந்து இல்லை அப்படிங்கிறவங்க வருத்தப்படாதீங்க. அடுத்த மாதம் வரக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரத்தில் நம்ம தாராளமாக இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். இருந்தாலும் இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடியவங்க, நைட் ஷிஃப்ட்டு வேலை பார்க்குறவங்க அவங்கெல்லாம் இந்த பதிவை பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்துக்கு நான் சொன்ன மாதிரி ஏற்பாடுகளையெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு அலாரமாவது வச்சுக்கோங்க. இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும்ட்டு அலாரம் வச்சுட்டு அந்த டைம்லையாவது நீங்கள் ஜஸ்ட்டு பணத்தையாவது எடுத்து வைங்க. இதுவே உங்களுடைய முழு கடனை அடைப்பதற்குண்டான யோகத்தை வந்து கொடுக்கும். எதுவுமே ஒரு நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயமாக பாசிட்டிவான நிகழ்வுகள் மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும். அதனால் கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதுன்னு நினைக்கிற எல்லாருமே இப்போ நான் சொன்ன இந்த அற்புதமான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.